வணக்கம் நண்பர்களே. ஆத்துல வெள்ளம் போனா அது பாட்டுக்கு போகாம என்ன செய்யும்? ஆனா கம்பர் அதை எப்படி சொல்றார் பாருங்க, அதுதான் கவிதை. இந்த பாட்டுல கம்பர் சரயு நதியோட வெள்ளத்தை விலைமாதர்களோட ஒப்பிடுறார். விலை மகளிர் வெள்ளம் அப்படின்னு ஆரம்பிக்கிற இந்த பாட்டு ஒரு உவமை அணிக்கு அற்புதமான எடுத்துக்காட்டு. அதுவும் சாதாரண உவமை இல்லைங்க, ஸ்லேடை நயம் கலந்து அசத்துறார் நம்ம கம்பர். சரி, பாட்டை பார்ப்போம்.
தலையும் ஆகமும் தாளும் தழீஇ அதன் நிலை நிலாது இறை நின்றது போலவே மலையின் உள்ள எலாம் கொண்டு மண்டலால் விலையின் மாதரை ஒத்தது அவ் வெள்ளமே.
இப்போ ஒவ்வொன்னா பிரிச்சு பார்க்கலாம். தலையும் ஆகமும் தாளும் தழி அப்படின்னா விலைமாதர்கள் தங்கள் நாடி வர்றவங்களோட தலை, உடல், கால்னு எல்லாத்தையும் தழுவிக்குவாங்க. ஆனா அந்த அன்பு நிலைக்காது. கொஞ்ச நேரம்தான் இறை நின்றது போல. அதுவும் இல்லாம அவங்க வந்தவங்களோட எல்லா பொருளையும் அபகரிச்சுக்குவாங்க. அதே மாதிரி இந்த சரயு நதி வெள்ளம் என்ன பண்ணுதுன்னா, தலையும் மலையோட உச்சி, ஆகமும் நடுப்பகுதி, தாளும் அடிவாரம் எல்லாத்தையும் தழுவிக்கிட்டு போகுது. ஆனா அந்த வெள்ளம் அங்கேயே தங்காது. இறை நின்றது போல கொஞ்ச நேரம்தான். அப்புறம் மலையின் உள்ள எலாம் கொண்டு மலையில இருக்கிற எல்லாத்தையும் வாரிக்கிட்டு மண்டலால் வேகமா போயிடுது. அதாவது கம்பர் என்ன சொல்றாருன்னா, பணம் வாங்கிக்கிட்டு கொஞ்ச நேரம் போலியா அன்பு காட்டுற விலைமாதர்கள் மாதிரி இந்த சரயு வெள்ளமும் மலையை கொஞ்ச நேரம் தழுவிட்டு அப்புறம் அங்க இருக்கிற எல்லாத்தையும் அள்ளிக்கிட்டு வேகமா போயிடுது. இதை விட அழகா நறுக்கா யாரால சொல்ல முடியும்? தழி அப்படிங்கிறது சொல்லிசை அளபெடை. வார்த்தைக்கு அழகு சேர்க்கிறதுக்காக நீட்டி முழக்கிறது. நிலாது, ஏலாம் இதெல்லாம் இடைக்குறை. அதாவது வார்த்தையோட நடு எழுத்து குறைஞ்சு வந்திருக்கு. இதெல்லாம் செயலுக்கு ஒரு தனி அழகு கொடுக்குது. கம்பரோட திறமை என்னன்னா, சாதாரண வெள்ளத்தை கூட ஒரு அற்புதமான உவமையோட, அதுவும் ஸ்லேடையோட சொல்றது தான். தலையும் ஆகமும் தாளும் அப்படிங்கிறது மலைக்கும் பொருந்தும், மனுஷனுக்கும் பொருந்தும். இதுதாங்க ஸ்லேடை. ஒரே வார்த்தை ரெண்டு அர்த்தம். கம்பர் சும்மாவா கவி சக்கரவர்த்தி? இந்த பாட்டு மூலமா கம்பர் நம்ம கண்ணு முன்னாடி ஒரு காட்சியையே கொண்டு வந்து நிறுத்துறாரு. நதி ஓடுற அழகையும் அதுல இருக்கிற உவமையோட ஆழத்தையும் நாம ரசிக்க முடியுது. என்னே ஒரு கற்பனை, என்னே ஒரு புலமை.